தனிப்பட்ட முறையில் நான் கேப்டன் அவர்கள் மீது மிகுந்த அன்பும் பற்றும் பாசமும் கொண்டு நேசித்தவன்.
சட்டமன்றத்திலே கால் பதித்து 2011 சட்டமன்ற தேர்தலிலே
என் மேல அவருக்கு தனிப்பட்ட பிரியம் எப்போதும்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம்
அதுல
மிகப்பெரிய வெற்றியை பெற்று சட்டமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவராக
தவசி படத்திற்கு நான் தான் உரையாடல் எழுதினேன். அதுல அப்ப அவர் மேல இருந்த அதீத பிரியத்தினாலதான் நான் அந்த துளசி வாசம் மாறினாலும் மாறும் தவசி வார்த்தை மாற மாட்டாருன்னு அந்த வசனத்தை நான் எழுதினது.
அண்ணன் vijayakanth அவர்கள் சிறப்பாக பணியாற்றிய அந்த நேரத்தில் அவருடன் பயணித்த
அப்ப புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கான், அந்த பூவதி அடிச்சு பொழைச்சவன் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதுனது நான் தான்.
நினைவகங்களை கொள்கிறேன்.
அப்ப அண்ணன் நாசர் வந்து கேப்டன் அவர்கள்ட்ட வந்து தவசி நீ என்ன வேணும்னே அவமதிக்கிற அவமானப்படுத்துற அப்படின்னு, இல்லை நீ வேணாம் தாண்டா அவமானப்படுத்துறேங்கிறதெல்லாம் அதை உரையாடலாம் என்னை ரொம்ப பாராட்டி ரசிப்பாங்க.
தற்போது சபாநாயகர் அலுவலகத்திலே சட்டமன்றத்தினுடைய பல்வேறு குழு கூட்டங்கள் நடக்கும் போது மிக அன்பாக, மிக இணக்கமாக என்ன கருத்தை சொல்லலாம் என்பதை பற்றியெல்லாம் பகிர்ந்து கொண்ட நினைவலைகள்
அது எங்களுக்குள்ள ஒரு எல்லாம் கடந்த அன்பும் பாச பிணைப்பும் இருந்தது. அது நாங்கள் ஒரே மண்ணின் மக்களாக இருந்தது கூட இருக்கலாம்.
நீங்க எங்க மேடையில பேசுறீங்க ரொம்ப அவரை பத்தி நீங்க தொடர்ந்து இங்க இல்ல பல இடங்கள்ல சிலாகித்து பேசிருக்கீங்க.
என் உள்ளத்தில் இன்னும் பதிந்திருக்கிறது.
சினிமால அவர் செஞ்ச சாதனைகள் பல இடங்கள்ல அந்த ஒரு பாட்டை குறிப்பிட்டு பாடுவீங்க.
திரைப்படத்துறையிலே மதுரையிலிருந்து வந்து மிகப்பெரிய சாதனையை புரிந்தவர்,
அது இளையராஜா வச்சிருக்க ஒரு பாட்டு, அந்த சின்ன கவுண்டர் படத்துல ஒரு பாடலை மட்டும் அவர் இறுதியா
சாதனையாளர்களில் தலை சிறந்த சாதனையாளர் யாரென்றால்
இல்லை இல்லை, நீங்கள் அந்த அந்த பாட்டு வரி வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிருது. இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து எழுதுனா மிகையா தெரியும்.
தன்னுடன் நடக்கக்கூடியவர்களை தனக்கு விரோதமாக இருக்கக்கூடியவர்களை
இப்போ இந்த ஏன் ரொம்ப சில நம்ம சொல்லுவோம்ல ரொம்ப ஓவரா அப்படின்ட்டு, அவருக்கு எது எழுதுனாலும் பொருந்தும்.
தன்னுடன் இருக்கக்கூடியவர்களை யார் தூக்கி தன்னிடத்தில் உயர்த்தி வைத்திருக்கிறாரோ அவர்தான் உங்கள் தலைசிறந்த சாதனையாளர் என்கிறார்.
நீங்கள் ஒரு படத்துல ஒரு பாட்டு, என் மன்னவர் நடந்து வந்தா மணி உதிரும் தன்னால, அவர் நடந்து வரும்போது அது யாரும் மறுக்க முடியாது. இப்ப அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு.
அந்த அடிப்படையிலே நம்முடைய கேப்டன் அவர்கள் திரைப்பட வையகத்திலே பயின்று வந்த பலரை இயக்குநர்களாக உயர்த்தி சாதனை படைத்திருக்கிறார்.
அவருக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பாரு, வெளியே உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர்.
தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக இருக்கிறார்.
அவர் பழகி பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வெகுளியான மனிதன் அவரு.
அவர் திரைப்படத்தில் நடித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
தன் கடுமையான உழைப்பால எந்த பின்புலம் இல்லாம அந்த உயரத்துக்கு வந்தவர் இவரு.
பொதுக்கூட்ட மேடைகளிலே உரையாற்றி அதுவும் பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
அவருடைய பண்பை ஆகச்சிறந்த குணத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
ஆனால் அவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் என்ற செய்தி எனக்கு நேற்றிலிருந்து சென்னை மக்கள்
அதாவது அடுத்தவன் பசி பொறுக்காதவன் தான் ஆகச்சிறந்தவனா இருக்க முடியும். அப்படி அவரு அடுத்தவன் பசிக்காக சிந்தி கவலைப்படுவார். அப்படி ஒரு
உங்களுக்கும் அவருக்குமான தனி உரையாடல்கள் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
வெள்ளத்தால் மூழ்கி இருக்கிறது என்றால் எந்த அளவுக்கு captain vijayakanth அவர்கள் மக்களிடத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு பத்தாசையாக யாரும் சாட்சியமாக மிகையாகாது.
நிறைய பேசிப்போம். ஏன்னா ஒரு மச்சின பக்கத்து வீடு, நாங்கள் ரொம்ப அடிக்கடி சந்திப்போம். சந்திக்கும் போது seeman ரொம்ப இதாக என்னை பேச விட்டு ரசிப்பார். நான் பேசுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அதுல எங்க ரெண்டு பேருக்கும் அது
சமூக நல்லிணக்கத்திற்கு
சொல்ல மாட்டேன்.
யாரை தான் அவங்க கண் இருக்கிறாங்க.
மிக சிறப்பாக பணியாற்றியவர்.
நீங்க எப்பவுமே வாழும்போது அந்த மகனுடைய அருமை யாருக்கும் தெரியாது.
எஸ்.ஏ. பாலச்சந்திரன் நெருங்கிய நட்புறவை கொண்டவர்.
உங்களுக்கு சான்றுகளை நான் வரலாறு முழுக்க சொல்லலாம். பாரதி உயிரோட இருக்கும்போது பைத்தியக்காரன், செத்த பின்ன மகாகவி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
1996 பாகற்காய் ஆட்டம் இடிக்கப்பட்ட போது எங்கள் பள்ளிவாசல் மீண்டும் அதே கட்டப்பட வேண்டும் என்று வீரமாக வாக்களித்த captain vijayakanth அவர்களுக்கு நிச்சயமாக முஸ்லிம் சமுதாயம் என்றென்றும் நன்றி கடன்பட்டிருக்கின்றது.
கேப்டனுக்கு வந்து நீங்களோ நானோ பாராட்ட நடத்தணுங்கிறது இல்ல. எங்கிருந்தோ கண்ணுக்கு தெரியாத தொலை தூரத்திலிருந்து இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி பயணத்திற்கு வந்து நிக்கிறாங்கன்னா இதை விட உலகத்தில் அவருக்கு சிறந்த பாராட்டை நீங்கள் வழங்கிட முடியாது.
captain vijayakanth அவர்களை போல வாழக்கூடிய அவர்களுடைய துணைவியர்களுக்கும் அவர்களுடைய புதல்வர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் லட்சக்கணக்கான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
அவரை நீங்க தண்ணீரால குழுவாட்டி அவர் இறுதி பயணத்தை தொடங்க முடியாது. மக்கள் தங்கள் கண்ணீரால அவர் உடலை கழுவி அனுப்பி வைக்கிறாங்க. அதுதான் அவருக்கு கிடைச்சிருக்க ஆக சிறந்த பாராட்டு. அவர் இந்த மண்ணை ஆளாம போயிருக்கலாம், ஆனால் மக்களின் மனதை நிரந்தரமா ஆண்டு கொண்டிருப்பாருங்கிறதா உண்மை. தனிப்பட்ட முறையில் நான் வந்து கேப்டன் அவர்கள் மீது மிகுந்த அன்பும் பற்றும் பாசமும் கொண்டு நேசித்தவன்.
சட்டமன்றத்திலே கால் மிதித்து 2011 சட்டமன்ற தேர்தலில்
என் மேல அவருக்கு தனிப்பட்ட பிரியம் எப்போதும்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம்
அதுல
மிகப்பெரிய வெற்றியை பெற்று சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக
தவசி படத்திற்கு நான் தான் உரையாடல் எழுதினேன். அதுல அப்ப அவர் மேல இருந்த அதீத பிரியத்தினாலதான் நான் அந்த துளசி வாசம் மாறினாலும் மாறும், தவசி வார்த்தை மாற மாட்டாருன்னு அந்த வசனத்தை நான் எழுதினது.
அண்ணன் vijayakanth அவர்கள் சிறப்பாக பணியாற்றிய அவருடன் பயணித்த
அப்ப புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கான், அந்த பூவதி அடிச்சு பொழைச்சவன் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதுனது நான் தான்.
நினைவகங்களை
இப்ப அண்ணன் நாசர் வந்து கேப்டன் அவர்கள்ட்ட வந்து தவசி நீ என்ன வேணும்னே அவமதிக்கிற, அவமானப்படுத்துற அப்படின்னு.
அவ்வப்போது சபாநாயகர் அலுவலகத்திலே
இல்லை, நீ வேணாம் தாண்டா அவமானப்படுத்துறேங்கிறதெல்லாம் அதை உரையாடலாம் என்னை ரொம்ப பாராட்டி ரசிப்பாங்க.
சட்டமன்றத்தினுடைய பல்வேறு குழுக்கூட்டங்கள் நடக்கும் போது மிக அன்பாக, மிக இணக்கமாக என்ன கருத்தை சொல்லலாம் என்பதை பற்றியெல்லாம் பகிர்ந்து கொண்ட நினைவலைகள்
அதை அது எங்களுக்குள்ள ஒரு எல்லாம் கடந்த அன்பும் பாச பிணைப்பும் இருந்தது. அது நாங்கள் ஒரே மண்ணின் மக்களாக இருந்தது கூட இருக்கலாம்.
நீங்க எங்க மேடையில பேசுறீங்க ரொம்ப அவரை பத்தி நீங்க தொடர்ந்து இங்க இல்ல பல இடங்கள்ல சிலாகித்து பேசிருக்கீங்க.
என் உள்ளத்தில் பதிவு.
சினிமால அவர் செஞ்ச சாதனைகள் பல இடங்கள்ல அந்த ஒரு பாட்டை குறிப்பிட்டு பாடுவீங்க.
திரைப்படத்துறையிலே மதுரையிலிருந்து வந்து மிகப்பெரிய சாதனையை புரிந்தவர்.
அது இளையராஜா வச்சிருக்க ஒரு பாட்டு, அந்த சின்ன கவுண்டர் படத்துல வர பாடலை மட்டும் அவர் இறுதியா
சாதனையாளர்களில் தலை சிறந்த சாதனையாளர்
இல்லை இல்லை, நீங்கள் அந்த அந்த பாட்டு வரி வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிருது இல்லை. இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து எழுதுனா மிகையா தெரியும்.
தன்னுடன் நடக்கக்கூடியவர்களையும் தனக்கு விரோதிகளாக இருக்கக்கூடியவர்களை
இப்போ இந்த ஏன் ரொம்ப சில நம்ம சொல்லுவோம்ல ரொம்ப ஓவரா அப்படின்ட்டு, அவருக்கு எது எழுதுனாலும் பொருந்தும்.
தன்னுடன் இருக்கக்கூடியவர்களை யார் தூக்கி கண்மறைத்து ஒதுக்கி வைத்து விரட்டுகிறாரோ அவர்தான் ஒரு தலைசிறந்த சாதனையாளர் என்கிறார்.
நீங்கள் ஒரு படத்துல ஒரு பாட்டு, என் மன்னவர் நடந்து வந்தா மணி உதிரும் தன்னால, அவர் நடந்து வரும்போது அது யாரும் மறுக்க முடியாது. இப்ப அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு.
அந்த அடிப்படையிலே நம்முடைய கேப்டன் அவர்கள் திரைப்பட வயதிலே பயின்று வந்த பலர் இயக்குநர்களாக உயர்த்தி சாதனை படைத்திருக்கிறார்.
அவருக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பாரு, வெளியே உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர்.
தனக்கென வாழாமல் பிறருக்கென வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக இருக்கிறார்.
அவர் பழகி பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வெகுளியான மனிதன் அவரு.
அவர் திரைப்படத்தில் நடித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
தன் கடுமையான உழைப்பால எந்த பின்புலம் இல்லாம அந்த உயரத்துக்கு வந்தவர் இவரு.
பொதுக்கூட்ட மேடைகளிலே உரையாற்றி அதுவும் பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
அவருடைய பண்பை ஆகச் சிறந்த குணத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
ஆனால் அவர் நம்மை விட்டு பிரிந்து விட்டார் என்ற செய்தி நமக்கு நேற்றிலிருந்து சென்னை மக்கள்
அதாவது அடுத்தவன் பசி பொறுக்காதவன் தான் ஆகச் சிறந்தவனா இருக்க முடியும். அப்படி அவரு அடுத்தவன் பசிக்காக கவலைப்படுவார். அப்படி ஒரு
உங்களுக்கும் அவருக்குமான தனி உரையாடல்கள் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
வெள்ளத்தால் மூழ்கி இருக்கிறது.
நிறைய பேசிப்போம். ஏன்னா அவர் மச்சின பக்கத்து வீடு, நாங்கள் ரொம்ப அடிக்கடி சந்திப்போம்.
எந்த அளவுக்கு captain vijayakanth அவர்கள் மக்கள் உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு பத்தாட்சியாக யாரும் சாட்சியமாக திகழ்கின்றது என்று சொன்னால் அது மிகையாகாது.
சந்திக்கும் போது seeman ரொம்ப இதாக என்னை பேச விட்டு ரசிப்பார். நான் பேசுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அதுல எங்க ரெண்டு பேருக்கும் அது
சமூக நல்லிணக்கத்திற்கு
நான் சொல்ல மாட்டேன் யாருக்கு?
யாரை தான் அவங்க கண் இருக்கிறாங்க?
மிக சிறப்பான பணியாற்றியவர்.
நீங்க எப்பவுமே வாழும்போது அந்த மகனுடைய அருமை யாருக்கும் தெரியாது.
முஸ்லிம் சமூகத்தின் நெருங்கிய நட்புணர்வு கொண்டவர்.
உங்களுக்கு சான்றுகளை நான் வரலாறு முழுக்க சொல்லலாம். பாரதி உயிரோட இருக்கும்போது பைத்தியக்காரன், செத்த பின்ன மகாகவி, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன்.
1996 பாபர் பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட போது இந்த பள்ளிவாசல் மீண்டும் அதே இடத்திலே கட்டப்பட வேண்டும் என்று வீரமாக போராடிய captain vijayakanth அவர்களுக்கு நிச்சயமாக முஸ்லிம் சமுதாயம் என்றென்றும் நன்றி கடன்பட்டிருக்கின்றது.
கேப்டனுக்கு வந்து நீங்களோ நானோ பாராட்ட நடத்தணுங்கிறது இல்ல. எங்கிருந்தோ கண்ணுக்கு தெரியாத தொலை தூரத்துல இருந்து இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி பயணத்திற்கு வந்து நிக்கிறாங்கன்னா, இதை விட உலகத்தில் அவருக்கு சிறந்த பாராட்டை நீங்கள் வழங்கிட முடியாது.
captain vijayakanth அவர்களை இகழ்ந்து வாழக்கூடிய அவர்களுடைய துணைவியர் அவர்களுக்கும் அவர்களுடைய புதல்வர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் லட்சக்கணக்கான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் மனிதநேய மக்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
அவரை நீங்க தண்ணீரால குழுவாட்டி அவர் இறுதி பயணத்தை தொடங்க முடியாது. மக்கள் தங்கள் கண்ணீரால அவர் உடலை கழுவி அனுப்பி வைக்கிறாங்க. அதுதான் அவருக்கு கிடைச்சிருக்க ஆக சிறந்த பாராட்டு. அவர் இந்த மண்ணை ஆளாம போயிருக்கலாம், ஆனால் மக்களின் மனதை நிரந்தரமா ஆண்டு கொண்டிருப்பாருங்கிறது தான் உண்மை. தனிப்பட்ட முறையில் நான் வந்து கேப்டன் அவர்கள் மீது மிகுந்த அன்பும் பற்றும் பாசமும் கொண்டு நேசித்தவன்.
சட்டமன்றத்திலே கால் மிதித்து 2011 சட்டமன்ற தேர்தலில்
என் மேல அவருக்கு தனிப்பட்ட பிரியம் எப்போதும்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகம்
அதுல
மிகப்பெரிய வெற்றியை பெற்று சட்டமன்றத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவராக
தவசி படத்திற்கு நான் தான் உரையாடல் எழுதினேன். அதுல அப்ப அவர் மேல இருந்த அதீத பிரியத்தினாலதான் நான் அந்த துளசி வாசம் மாறினாலும் மாறும், தவசி வார்த்தை மாற மாட்டாருன்னு அந்த வசனத்தை நான் எழுதினது.
அண்ணன் vijayakanth அவர்கள் சிறப்பாக பணியாற்றிய அவருடன் பயணித்த
அப்ப புயல் அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கான், அந்த பூவதி அடிச்சு பொழைச்சவன் இல்லைன்னு சொல்லிட்டு எழுதுனது நான் தான்.
நினைவற்றவர்கள்
இப்ப அண்ணன் நாசர் வந்து கேப்டன் அவர்கள்ட்ட வந்து தவசி நீ என்ன வேணும்னே அவமதிக்கிற, அவமானப்படுத்துற அப்படின்னு.
அவ்வப்போது சபாநாயகர் அலுவலகத்திலே
இல்லை, நீ வேணாம் தாண்டா அவமானப்படுத்துறேங்கிறதெல்லாம் அதை உரையாடலாம் என்னை ரொம்ப பாராட்டி ரசிப்பாங்க.
சட்டமன்றத்தினுடைய பல்வேறு குழு கூட்டங்கள் நடக்கும் போது மிக அன்பாக மிக இணக்கமாக என்ன கருத்தை சொல்லலாம் என்பதை பற்றியெல்லாம் பகிர்ந்து கொண்ட நடைமுறைகள்
அது எங்களுக்குள்ள ஒரு எல்லாம் கடந்த அன்பும் பாச பிணைப்பும் இருந்தது. அது நாங்கள் ஒரே மண்ணின் மக்களாக இருந்தது கூட இருக்கலாம்.
நீங்க எங்க மேடையில பேசுறீங்க ரொம்ப அவரை பத்தி நீங்க தொடர்ந்து இங்க இல்ல பல இடங்கள்ல சிலாகித்து பேசிருக்கீங்க.
என் உள்ளத்தில் பதிவு
சினிமால அவர் செஞ்ச சாதனைகள்
திரைப்படத்துறையிலே மதுரையிலிருந்து வந்து
பல இடங்கள்ல அந்த ஒரு பாட்டை குறிப்பிட்டு பாடுவீங்க.
மிகப்பெரிய சாதனையை புரிந்தவர்.
அது இளையராஜா வச்சிருக்க ஒரு பாட்டு, அந்த சின்ன கவுண்டர் படத்துல வர பாடலை மட்டும் அவர் இறுதியா
சாதனையாளர்களில் தலை சிறந்த சாதனையாளர் யார் என்றால்
இல்லை இல்லை, நீங்கள் அந்த அந்த பாட்டு வரி வந்து எல்லாருக்கும் அமைஞ்சிருது. இப்போ நீங்கள் வந்து ஒருத்தருக்கு வந்து எழுதுனா மிகையா தெரியும்.
தன்னுடன் உழைக்கக்கூடியவர்களை தனக்கு விரோதிகளாக இருக்கக்கூடியவர்களை
இப்போ வந்து ஏன் ரொம்ப சில நம்ம சொல்லுவோம்ல ரொம்ப ஓவரா அப்படின்ட்டு, அவருக்கு எது எழுதுனாலும் பொருந்தும்.
தன்னுடன் உழைக்கக்கூடியவர்களை யார் தூக்கி தன்னளவுக்கு உயர்த்துவார்கள் இருக்கிறாரோ யார் ஒரு தலைசிறந்த சாதனையாளர் என்று சொல்லலாம்.
நீங்கள் ஒரு படத்துல ஒரு பாட்டு, என் மன்னவர் நடந்து வந்தா மணி உதிரும் தன்னால, அவர் நடந்து வரும்போது அது யாரும் மறுக்க முடியாது. இப்ப அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைத்த தென்னவனே, அந்த வரிக்கு ஏற்ப உள்ளவர் இவரு.
அந்த அடிப்படையிலே நம்முடைய கேப்டன் அவர்கள் திரைப்பட வையகத்திலே பயின்று வந்த பலரும் இயக்குநர்களாக உயர்த்தி சாதனை படைத்திருக்கிறார்.
அவருக்கு வந்து என்ன பாத்தீங்கன்னா ஆளு ஜெய்ஜாண்டிக்கா கம்பீரமா இருப்பாரு, வெளியே உருவம் பெருசா இருக்கும், உள்ள ரொம்ப குழந்தைத்தனமானவர்.
தனக்கென வாழாமல் பிறருக்காக வாழ்ந்த ஒரு மிகச்சிறந்த ஆளுமையாக இருக்கிறார்.
அவர் பழகி பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப வெகுளியான மனிதன் அவரு.
அவர் திரைப்படத்தில் நடித்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
தன் கடுமையான உழைப்பால எந்த பின்புலம் இல்லாம அந்த உயரத்துக்கு வந்தவர் இவரு.
பொதுக்கூட்ட மேடைகளிலே உரையாற்றி அதுவும் பல ஆண்டுகள் ஆகிவிட்டது.
அவருடைய பண்பை ஆகச் சிறந்த குணத்தை வந்து சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
ஆனால் அவர் நம்மை விட்டு சென்று விட்டார் என்ற செய்தி எனக்கு நேற்று இரவு சென்னை மக்கள்
அதாவது அடுத்தவன் பசி பொறுக்காதவன் தான் ஆகச் சிறந்தவனா இருக்க முடியும். அப்படி அவரு அடுத்தவன் பசிக்காக சிந்தி கவலைப்படுவார். அப்படி ஒரு
உங்களுக்கும் அவருக்குமான தனி உரையாடல்கள் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
வெள்ளத்தால் மூழ்கி இருக்கிறது.
நிறைய பேசிப்போம். ஏன்னா அவர் மச்சின பக்கத்து வீடு, நாங்கள் ரொம்ப அடிக்கடி சந்திப்போம்.
எந்த அளவுக்கு captain vijayakanth அவர்கள் மக்கள் உள்ளத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு பத்தாட்சியாக யாரும் சாட்சியமாக கதைகள் என்று சொன்னால் அது மிகையாகாது.
சந்திக்கும் போது seeman ரொம்ப இதாக என்னைய பேச விட்டு ரசிப்பார். நான் பேசுறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அதுல எங்க ரெண்டு பேருக்கும் இது
சமூக நல்லிணக்கத்திற்கு
நான் சொல்ல மாட்டேன்.
யாரை தான் அவங்க கண் இருக்கிறாங்க.
மிக சிறப்பாக பணியாற்றியவர்.
நீங்க எப்பவுமே வாழும்போது அந்த மகனுடைய அருமை யாருக்கும் தெரியாது.
முஸ்லிம் சமூகத்தின் நெருங்கிய நட்புணர்வு கொண்டவர்.
உங்களுக்கு சான்றுகளை நான் வரலாறு முழுக்க சொல்லலாம். பாரதி உயிரோட இருக்கும்போது பைத்தியக்காரன், செத்த பின்ன மகாகவி, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
1996 பாபர் பள்ளிவாசல் இடிக்கப்பட்ட போது இந்த பள்ளிவாசல் மீண்டும் அதே இடத்திலே கட்டப்பட வேண்டும் என்று வீரமாக போராடிய captain vijayakanth அவர்களுக்கு நிச்சயமாக முஸ்லிம் சமுதாயம் என்றென்றும் நன்றி கடன்பட்டிருக்கின்றது.
கேப்டனுக்கு வந்து நீங்களோ நானோ பாராட்ட நடத்தணுங்கிறது இல்ல. எங்கிருந்தோ கண்ணுக்கு தெரியாத தொலை தூரத்துல இருந்து இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அவருடைய இறுதி பயணத்திற்கு வந்து நிக்கிறாங்கன்னா இதை விட உலகத்தில் அவருக்கு சிறந்த பாராட்டை நீங்கள் வழங்கிட முடியாது.
captain vijayakanth அவர்களை விட வாழக்கூடிய அவர்களுடைய துணைவியர் அவர்களுக்கும் அவர்களுடைய புதல்வர்களுக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கும் லட்சக்கணக்கான தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தொண்டர்களுக்கும் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து விடைபெறுகின்றேன்.
அவரை நீங்க தண்ணீரால குழுவாட்டி அவர் இறுதி பயணத்தை தொடங்க முடியாது. மக்கள் தங்கள் கண்ணீரால அவர் உடலை கழுவி அனுப்பி வைக்கிறாங்க. அதுதான் அவருக்கு கிடைச்சிருக்க ஆக சிறந்த பாராட்டு. அவர் இந்த மண்ணை ஆளாம போயிருக்கலாம், ஆனால் மக்களின் மனதை நிரந்தரமா ஆண்டு கொண்டிருப்பாருங்கிறதா உண்மை.